ஓராயிரம் முறை தட்டி கேட்டாலும் சரி, உன்னுடைய இச்சைக்கு என்னால் இணங்க முடியாது. நீ காண்பது பகல் கனவு, அது ஒரு காலம் பலிக்காதுடா. என்னை தொட்ட அந்த நிமிடமே நீ செத்த. மரியாதையா சொல்றேன்,
இதை எடுத்து விட்டு போய்விடு.
அவன் கெட்டாலும் பரவாயில்லை, உன்னை அனுபவிக்காம அந்த இடத்தை விட்டு போகவே மாட்டான்.
முடியவே முடியாதுடா.
இதான் உணர முடிவா?
ஆமா.
அடி வாங்க வாரதே. அடி பாடி
அட பாவி, என்னை விட்டுடா.
சிவமூதியில கரடி போன மாதிரி வந்தாப்ப
மாட்டிக்கினா
நான் எங்கேயோ குத்துது எங்கேயோ கொடியுது நான் நினைச்சுன்னுக்கிறேன். அது இங்க தான் குத்துது இங்க தான் கொடியுது இப்பதான் தெரியுது.
இப்படிதான் சொல்லி சமாளிக்க போறேன்னே தெரியல.
ஐயோ ஏமா குழந்தை இவன் கொய்யா பார்த்து பயந்தான். அட பாவி, உன்னெல்லாம் போய் நல்லவன் நினைச்சுனாடா.
ஹலோ ஏன்
நல்லா நடத்துறிய நாய் ஓய்வு போச்சு அவன் சாயம். ஏய், அவ என் நாத்தனார் தான் இல்லைன்னு சொல்லு. ஆயிரம் தான் அவளை அடிச்சாலும் உதிச்சாலும் நான் பெத்த பொண்ணா வளர்த்து வந்தேன். என் நாத்தனார் சிறைசாலையில் அடிச்சு வச்சேன். ஏன் அத்தனை உனக்காக, நாம் இருவரும் சந்தோஷமா இருப்பதற்காகத்தான். அவ தடியா இருக்கிற சொல்ற பாதாள சிறைச்சாலையில் அடிச்சு வச்சேன். ஆனா பாதாள சிறைச்சாலையில அடைத்து வைத்துன்னு தெரிந்து சிறைச்சாலைக்கு வந்து அவளுக்கு தகாத முறையில் நடந்து கொண்டாய். ஏய், நல்லவனா நீ, தீயவனே.
செல்லம், நீதான்
ஏய் சி, வாய மூடு. என்னை தொடர்ந்து உனக்கு எந்த உரிமையும் கிடையாது.
என்ன தவறா நடத்த.
உனக்காக என்னை தொட்டு தாலி கட்ட கணவனை கொண்டா. நல்லா இருந்தேன் மாடு என் மச்சன்னு அடிச்சு நாடு கடத்தினேன். எல்லாம் உனக்காக தானே செஞ்சேன். உனக்காக தானே சொட்ட தலையை வாய் திறந்து பேசுற.
சரி பேசு, பேச்சு முடி, அப்புறம் சொல்றேன் நான்.
உனக்காக தானே பேசுறேன். என் வயிறு எரிதடே, என் வயிறு எரிய சொல்றேன்.
ஐயோ
அப்படியே எரிஞ்சு நாசமா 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 போகுது.
பேசி முடிச்சிட்டேன், இன்னும் பாக்கி ஏதாவது இருக்குதா?
டேய், உனக்கு நாள் வந்துருச்சு. என் வயிறு எரிஞ்சு சொல்றேன், உனக்கு நாள் வந்து நீ செத்து போறது சத்தியம். நீ செத்துனா உன் பாடிய 10 இடத்துல தூக்கி இறப்பாங்கடா. உன் போனா அப்படியே புழு பூத்து நாத்து அடிக்கும். ஏய், உன்ன சாதாரணமா தூக்கின்னு போக மாட்டாங்கடா.
அது வரைக்குமா வச்சிருப்பாங்க அந்த ஆளா.
காலில் கயிறு கட்டி உனக்கு ஈர்த்து போவாங்கடா. நீ நல்லா இருக்க மாட்டேன், நீ நாசமா போடுவேன், நீ நாசமத்து போவே, நாசமத்து போவே, நாசமத்து போவே.
நான் சொல்வது கேட்கும், செவி கொடுத்து தான் கேளாம்.
ஏன் கேட்கணும்?
சற்று வாய்ப்படி.
எது கேட்கணும்? எப்படி கேட்பாங்க?
என்ன நடந்தது?
கண்ணால பார்த்துக்கணும். நான்
என்ன நடந்தது? என்ன பார்த்தடி?
என்ன பண்ண அவளை?
நானா? ஏய், உன்னை விடவா எனக்கு அவள் வேணும்? நீ பொன் குடண்டி எனக்கு. உன்னை தவிர மற்றவர்களை ஏறெடுத்து பார்ப்பேனா நான் செல்லும்?
ஏ நடிப்பு, உன்ன மாதிரி நடிப்புக்காரன் நான் எத்தனை பேரை பார்த்துருப்பேன். என்னடா நீ என்கிட்ட ஜெகல்ட்ட வரல காட்டுற?
அவளிடத்து எதற்காக சென்று தெரியுமா?
எதற்காக?
பாதாள சிறையில் அடைத்தோம். நாம் இருவரும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்றால் அவள் இருக்கக்கூடாது. இப்படி அவள் துன்புறுத்தினால் அவள் நாட்டை விட்டே கடத்த வேண்டும் என்றுதான் அவளை இப்படி நான் துன்புறுத்தினேன்.
என்ன சொல்றீங்க? என்ன சொல்றீங்க? என்ன சொல்றீங்க?
நாட்டில் இருக்கவே கூடாது.
ஏன் இருக்கக்கூடாது?
இருந்தால் நாம் இருவரும் சந்தோஷமாக இருக்க முடியாது அல்லவா?
அதற்காக
அதற்காக அவளை துன்புறுத்தினால் அவள் நான் ஓடிவிடுவேன் என்று புறப்பட்டு ஓடிவிடுவாள் அல்லவா?
என்னங்க
அதற்கு தான் நான் இப்படியெல்லாம் செய்தேன். நீ தான் என்னை தவறாக பேசிவிட்டாய்.
நீங்க திட்டுவாங்க, திட்டுவாங்க தான் எனக்கு பேச்சே வரும். இதுக்கு தான்
கரண்ட் கை வச்சுக்க.
நீ சொல்றதெல்லாம் உண்மைன்னு சொல்லிட்டு இந்த கரண்ட்ல கை வச்சு சொல்லு.
அதை பார்,
எதில் கை வைக்கிறா?
இதுலையா?
வேண்டாம்,
ஆ, அங்கே திரும்ப வை.
சுவிட்ச் பாக்ஸ்ல கை வச்சாதான் செத்து போவாங்க கரண்ட் வச்சியா.
செல்லம், நீ இருக்கும்போது நான் சாகரமா உன்னை விட்டுட்டு.
என்னங்க நீங்க என்னை தவிர வேற எந்த பொண்ணுக்கிட்ட நீங்க பேசணும் எனக்கு கோவம் வருதுங்க.
அப்படியா?
உங்களுக்காக நான் எவ்வளவு உண்மையா இருக்கிறேன்.
ஆமா, உண்மையாகத்தான் இருக்கிறேன்.
எந்த ஒரு ஆம்பளை கிட்ட பேசாம தானே இருக்கிறேன்.
இல்லை இல்லை, யாரையும் ஏறெடுத்து பார்த்ததே கிடையாது, பார்ப்பதும் கிடையாது,
ஒரு குடும்பத்தையே கழிச்சிட்டு நின்றுக்கிறான் பாரு எப்படியா பையன்.
அப்படி சப்போஸ் ஒரு வேளை எந்த ஆம்பளை இடத்துல வந்துட்டா கூட கீழே குஞ்சுக்கிறேன். ஐயோ நம்மளை நம்பி ஒருத்தங்கிறானே, அவனுக்கு துரோகம் பண்ணும்போது கீழே குஞ்சுக்கிறியா? மலையாட்டு சைலன்ஸ், மலையாட்டு நம்பர் ஒண்ணு. அதனால அது போலத்தான் நீயும் அந்த ஒரு பெண்ணையும் ஏறு எடுத்து பார்க்க கூடாது. ஏங்க உனக்காக என் புருஷனை கொன்னேன், என் மைத்திரனை அடிச்சு நாடு கடத்தினேன், என் நாத்தனாரும் போயிட்டா.
பார்க்கவே மாட்டேன் நான். உண்மையா? நாடு கடத்தணும்.
இனி நம்மளுக்கு எந்த ஒரு தொல்லையும் கிடையாது. ஏங்க எனக்கு மணிமுடி சூட்டி அழகு பார்க்கணும்னு சொல்லுவீங்கல்ல, அந்த மணிமுடி எப்ப சூட்டுவீங்க?
என்னங்க? ஓ ஆமா, கால நேரம் வரும்,
என்னை எப்போது சிம்மாசனத்துல உக்கார வச்சு அழகு பார்ப்பீங்க?
கால நேரம் நெருங்கட்டும்.
எப்ப? இன்னைக்கு நல்ல நாள் இல்லையா?
சுட்டணுமா?
இல்ல, நல்ல நாள் எப்ப பாருங்க.
சரி.
நம்ம பரம்பரை ஜோசியக்காரர் இருக்கிறாரு, அவரை வர வச்சு
ஆமா ஆமா ஆமா.
எப்ப நல்ல நாள், எப்ப நல்ல நேரம் பிறக்குது அப்படின்னு பார்த்து நல்லா கணிச்சு அப்ப சிம்மாசனத்துல உக்கார வச்சு மணிமுடி போட்டீங்கன்னு வச்சுங்க, இந்த ஊர் ஆம்பளைங்கெல்லாம் நல்லா காட்சி கொடுப்பேன் நான்.
ஆம்பளைங்க தான் கொடுக்கணும் நீ காட்சி, பொம்பளைங்கெல்லாம் கொடுக்கவே கூடாது.
பொம்பளைங்கெல்லாம் நான் அதுக்கு ஒரு உப்புக்கல், ஒரு உப்புக்களுக்கு புரோஜனம் கிடையாது.
அதானே. ஆமா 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 ஆமா.
எல்லாம் துண்ணு போட்டு எப்படி இருக்கிறாளுங்க போரு,
செல்லம்,
ஒரு வேலைக்கு புரோஜனம் கிடையாது. இவளுங்களாம் வச்சு நான் என்னத்த பண்றது?
என்ன வேலை செய்ய சொல்கிறேன் அவங்கள போய்?
நல்லதொரு கால நேரத்தை பார்த்து,
ஆம்பளைங்களாம் இந்த அரங்கு வேலை ஈத்து போட்டு செய்வானுங்க, சொல்ற வேலையை செய்வாங்க. அதுதான் ஆம்பளைங்க.
நல்லதொரு நாளா பார்த்து
பாரு,
வாங்கம்மா, மொத்த பேர் எழுந்து இவங்க அரண்மனையில் வந்து தொடப்பத்தின் வழிக்கு தள்ளுங்க.
அரங்குற சோறு துணு கால் எடுத்து கால் வந்து பாத்துக்கிறாய் குந்தாணி ஆட்டம் பேசுறா பேச்சு ஒண்ணு பார்த்து வாய் தந்துக்கிறாய் போ.
ஆ
மக்கள் பொம்பளை தெரியும், பொம்பளை போய் அசிங்கமான பொம்பளை ஆக்குற, உக்கரமான பொம்பளை ஆக்குற. எனக்கு நம்ம போலாமா?
புறப்படு.
வாங்க.
நிஜமா
வேண்டாம் வேண்டாம்.
உன்னை பார்க்கலாம் தான் வந்தேன்.
என்ன பாருப்பா, என்னப்பா என்னப்பா விஷயம்?
ஆமாங்க நிஜமா மெத்த வீடு கட்டி தரேங்க.
வாப்பா.
கேட்கும் போது அப்புறம் செய்கிறேன் அப்புறம் செய்கிறேன்ற என் பசங்களாம் காரி துப்புறாங்க என்ன.
யார் ஒன்னையா?
ஆ நல்லா அந்த வீட்டை கொளுத்தி புட்டியே வீடு எப்படா போய் கட்ட போறேன்னு கேட்குறான் என் புள்ள.
ஏப்பா இப்போ என்னதான் செய்றீங்க அனைவர் குடும்பத்தில்?
புள்ளி மாட்டேன் தான் உட்காந்துக்கிறேன்.
ஆ
டேய், வீடு கட்டி முடிச்சிட்டார பார்க்கலையா?
ஆ எப்பா
எப்போ கட்டி முடிச்சிட்டாரு.
நேற்று கூட மழை வந்துச்சுங்க.
ஆ அப்படியா?
குழந்தை மழையிலே நஞ்சிட்டு பார்த்துட்டு வந்துச்சு. ரொம்ப கஷ்டமா இருக்குது.
செத்துருங்களா மொத்த பேரும்?
என்னடா
மொத்த பேரும் விஷம் குடிச்சு செத்துருங்கடா.
ஏன் என்ன சமாசாரம்?
ஏய், வீடு உனக்கு கட்டி கொடுக்கணுமா?
என்ன ஆமா
என்னது விண்ணமங்கலம் பக்கத்துல
நிலம் 20 ஏக்கரு.
எவ்வளோ நிலம்? 20 ஏக்கர். ஒரு ஸ்கொயர் ஃபீட் என்ன விலை தெரியுமாங்க?
அந்த கணக்கெல்லாம் நமக்கு தேவையில்லை. நமக்கு தேவை நிலம்.
ஆ ஆ அனுப்புகிறேன் அனுப்புகிறேன், டன்னனக்கா கடைசியாக அனுப்புகிறேன்.
என் அக்கௌண்ட்டுக்கு பணம் அனுப்புறீங்க ஏங்க?
ஏய், இதெல்லாம் அனுப்ப முடியாது. உன்னால் என்ன செய்ய முடியும் செய்தா போடா.
என்னதா
அனுப்ப முடியாது, வீடு கட்டி கொடுக்க முடியாது, போடா.
என்ன சொன்ன எனக்கு? நான் தலைவர் பதவி வந்த உடனே உனக்கு வீடு கட்டி தரேன், அக்கௌண்ட்டில் பணம் போடுறேன், எல்லாம் வந்து செய்கிறேன்னு சொன்னேன்.
வேலை ஆகிப்போச்சு.
ஆ அம்மா செய்தான் ஆகணும்.
இன்னும் செய்யணுமே நான் உனக்கு செய்ய முடியாது, முடியாது.
செய்யா எனக்கா ராஜா ஒரு வேளை சாப்பாடு கதி இல்லாமல் சுற்றி இருங்க.
ஆமா. ஆ
அந்த ஏதோ போன போது நான் உங்களுக்கு போட்ட பிச்சை, நான் போட்ட பிச்சையில நீ வாங்கிட்டு வர, அதை நினச்சி பாரு.
அப்படியா?
ஆமா ஆமா என்ன
நினைச்சு நான் பார்க்கணுமா? ஏய் டே புறம்போக்கு நாய, வீடு கட்டி போடா. எதுவுமே செய்ய முடியாதுடா உன்னால.
எனக்கு செய்ய மாட்டியா?
செய்ய மாட்டேன்.
நான் நாய், நான் நாய்.
ஆ இல்ல போடா போடா டே போடா.
ஆ
உன்னால என்ன செய்வாங்க போடா.
ஐயா பைரவா, எனக்கு எதுவும் செய்ய மாட்டேன்ற. டேய், நான் போட்ட பிச்சையில வாங்கிட்டு வர கம்முனாட்டி நீ எனக்கு வீடு கட்டி தர மாட்டேன், எதுவும் செய்ய மாட்டேன்னு சொல்லிட்டு நல்லா அந்த குடும்பத்தை நாசம் பண்ணிட்டேன் பாவி. டேய், இனிமே பார்க்க போற பன்னீர்செல்வத்தோட வேலையை.